உதகை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் ராட்சத மரம் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் மரத்தை வெட்டி அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், தற்போது அந்த பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று காலை முதல் விட்டு விட்டு பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கூடலூர் பகுதியில் அதிகபட்சமாக சேரம்பாடி பகுதியில் 108 மில்லிமீட்டர் மழையும், ஓவேலி பகுதியில் 74 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக மழை பெய்து வரும் சூழ்நிலையில் கூடலூரிலிருந்து உதகை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் ஊசிமலை என்ற பகுதியில் ராட்சத மரம் விழுந்து சுமார் 3 மணி நேரமாக சாலை போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. தகவல் இருந்து அங்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் சுமார் அரை மணி நேரம் போராடி மரத்தை வெட்டி அகற்றினர். தற்போது போக்குவரத்து சீர் செய்யப்பட்டதால் வாகனங்கள் சென்று வரும் சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் தற்போது விட்டுவிட்டு மழை பெய்து கடுமையான மேகமூட்டம் நிலவி வருவதால் கடும் குளிரால் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.